வணக்கம். நம்ம தோலில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கொப்பளங்கள், அரிப்பு, தடிப்புகள், கருப்பு நிற படைகள் இது எல்லாமே ஏற்படுறதுக்கு காரணம் நம்ம குடலில் தேங்கியிருக்கக்கூடிய கழிவுகள் தான். நம்ம குடல் கழிவுகள் சரியாக வெளியேறல அப்படின்னா நமக்கு தோலில் பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இந்த குடல் கழிவுகளை வெளியேற்றி தோல் பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா குப்பை மேனி. இது சாதாரணமாகவே ரோட் சைடில் அதிகமாக கிடைக்கும். இந்த குப்பை மேனி இலையை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா காய்ச்சிட்டு அரை டம்ளர் வரும்போது ஃபில்டர் பண்ணி குடிச்சிட்டு வந்தோம்னா நம்ம குடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் வெளியேறும். மலம் எல்லாமே வெளியேறிடும். வயிற்றுல இருக்கக்கூடிய புழுக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதுவும் மலம் வழியாக வெளியேறிடும். அதே மாதிரி குப்பை மேனி இலையை நல்லா அரைச்சிட்டு அது கூட மஞ்சள், உப்பு இது ரெண்டையுமே சேர்த்துட்டு தோலில் பாதிக்கப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்கள், கருப்பு நிற படைகள் இருந்தாலும் சரி, இல்லை அரிப்பு அதிகமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல தடவிட்டு வரும்போது இந்த தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே சரியாகுது. அதே மாதிரி இந்த குப்பை மேனியிலேருந்து ஒரு விதமான எண்ணெயை நம்ம ரெடி பண்ணலாம். இதை வீட்டிலேயே செய்யலாம். குப்பை மேனியை இடித்து சாறு பிழிஞ்சு, இப்போ ஒரு கரண்டி சாறு வருது அப்படின்னா ஒரு கரண்டி தேங்காய் எண்ணெய் ரெண்டுமே ஈக்குவல் அமௌண்ட்டில் மிக்ஸ் பண்ணி காய்ச்சிட்டு தோலில் எங்கெங்கெல்லாம் பாதிப்பு இருக்கோ அங்கெல்லாம் தடவிட்டு வரும்போது இந்த அரிப்புகள் ரொம்ப சீக்கிரமாகவே சரியாகிறத நம்ம பார்க்கலாம்.